ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாங்க, நான் கடைக்கு போயிட்டு இப்போ தாங்க வர்றேன். 7 மணி ஆயிடுச்சு. வரும்போதே கொஞ்சம் மீன் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு மீன் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அந்த பசங்களே மீன் கட் பண்ணியும் கொடுத்துட்டாங்க. அதனால கொஞ்சம் வேலை ஈஸியாக ஆயிடுச்சுங்க. இங்கே வந்து பார்த்தா கிச்சன் இப்படி தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, கன்றாவி ஒன்றும் இல்லை, கொஞ்சம் சுத்தமாக தான் வச்சுருக்காங்க. என்ன 1-2 பாத்திரம் அங்கங்கே இருக்குது, பரவாயில்ல, நம்ம அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஷேர் பண்ணி தான் வேலை எல்லாமே செஞ்சுக்கிறது. என்னென்னா, நான் கடைக்கு போகிறேன், அவர் தோட்டத்தை பார்க்குறாரு, பசங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. திரும்பி வந்தால் அவங்களால முடிஞ்சது வந்து அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் வேலை எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும் இல்லையா? ஆமாங்க, வாங்கிட்டு வந்த மீன்லேருந்து கொஞ்சமாக எடுத்து குழம்பு வச்சுட்டேன். மற்ற மீன் எல்லாமே வறுக்க ரெடி பண்ணிட்டேங்க. இது அயலக்கிரியான் அப்படிங்கிற மீன் தாங்க வறுக்கிறதுக்கு எடுத்திருந்தேன். அயலை மாதிரியே இருக்கும், ஆனால் கொஞ்சம் குட்டியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை வறுக்க வச்சாச்சு. அது கூடயேவும் இந்த மீனையுமே சேர்த்து வறுத்துடலாம், கேரை மீனுமே வறுத்துடலாம் சொல்லி அதையுமே வறுத்துட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுட்டேன். ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி அதையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. மீன் வறுவலும் ரெடி பண்ணியாச்சு. நாளை காலையில் கடலை குழம்பு வச்சுக்கலாம், ஆப்பத்துக்கு கடலைக்கறி அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதனால அதையுமே ரெடி பண்ணியாச்சுங்க. காலையில் நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே தோட்டத்துக்குள்ளே வந்துட்டோங்க. அப்பா, எட்டுக்கால் பூச்சி வலை. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த மழை பெஞ்சு இல்லாட்டி பனி விழுக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தண்ணியாக இருக்குது. அப்படியே நம்ம மேலே படும்போது அப்பப்பப்பா குளிர் பயங்கரமாக இருக்குங்க. இங்கே பக்கத்து தோட்டத்துக்காரவங்க ஒரு கிணறு வெட்டுறாங்க. அவங்களுக்கு நிறைய தண்ணி கிடைக்கணும் கடவுளே. இங்கே பாருங்களேன், அப்படி சூப்பராக இருக்குங்க. இந்த பனிக்கும் அதுக்கும் அந்த இலையில எல்லாம் அந்த புல்லுல எல்லாம் பாருங்களேன், தண்ணி அப்படியே ஒட்டி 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 இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? சூப்பராக இருக்குல்ல? அப்பப்பப்பா, அதான் குளிர் அடிக்குதுங்க, பயங்கரமாக குளிர் அடிக்குது. தண்ணி பார்த்தீங்களா? நம்ம தோட்டத்தை வந்து உள்ளே வந்து அப்படியே பார்க்குறப்பவே நம்மளுக்கு நல்லா பச்சை பசேருன்னு எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? இந்த பச்சை செடி கொடி மரங்கள் எல்லாம் அதை பார்க்கும் போதே நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பு வருதுங்க. மச்சான் எப்படி இருக்கு? குளிர் அடிக்குதுல்ல?
குளிர் அடிக்குது.
ஆ
மழை நேற்று மழை பெஞ்சிருச்சு.
ஆ ஆ
அதனால் ஏலத்துல எல்லாம் தண்ணி இருக்குது.
ஆ மழை பெஞ்சனால தான்.
அது என்னப்பா மஞ்சு என்ன பார்த்துட்டு வருது?
மச்சான் அது வந்து அந்த மழை பெஞ்சிருக்குல்ல, அப்ப செடிக்கெல்லாம் தண்ணி கிடைச்சிருக்கா, அப்புறம் பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் பூ விடுதா, புதுசா காய் வருதா அப்படிங்கிறதெல்லாம் கவனிச்சுட்டே வர.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் நம்ம காய் எடுக்கணும் இல்லையா?
ஆ
இப்போ நம்ம காய் எடுத்து எத்தனை மாசம் ஆகுது மச்சான்?
காய எடுத்துட்டு 35 நாள் ஆச்சு.
35 நாள் ஆச்சு. ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு.
ஆச்சு.
40 நாள் 45 நாளைக்கு எடுத்துடலாம்ல மச்சான் அடுத்த ரவுண்டு.
அப்போ 10 நாள் കഴിയുമ്പോൾ നമുക്ക് காய்க்கலாம்.
10 நாள் கழிச்சு அப்ப நம்ம ஆளுகளுக்கு சொல்லணும்ல, அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே வந்தேன்.
അതെ, சரி சரி.
நம்ம வந்துட்டு இந்த மண், இந்த கான் பார்த்தீங்களா, அது வந்து மேலே ஒரு ஊத்து உருவாயிருக்கு. அப்போ அதுலேருந்து தண்ணி அப்படியே வந்து கீழே பெரிய கானில் போய் சேர்ந்துரும். அப்போ அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்காரு மச்சானா தான் வேலை பார்த்துருக்காரு. நான் கடைக்கு போகிறனால. அப்போ இன்னைக்கு வந்துட்டு க்ளீன் பண்ணியிருக்காருல, நம்ம இந்த வாய்க்காலில் வர்ற அந்த மண்ணை கொஞ்சம் எடுத்துட்டு சரி பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா மேலேருந்து தண்ணி வரும்ல, அது கீழே போய் அந்த பெரிய வாய்க்கால சேர்ந்துக்கிறோம். இந்த மண்ணுமேவும் செடிக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம். அதான் செய்கிறேன். இந்த வேர் வந்து தெரியாம செடிக்கு அப்பாடா, 2 செடிக்கு மண்ணள்ளி போடங்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க.
என்னப்பா மஞ்சுமா என்ன செய்யுது ஏலத்தஞ்சோட்டிலிருந்து?
மஞ்சம்மா என்ன பண்ற அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம காய் பழுத்துருச்சான்னு பார்க்கணும்ல மச்சான், அதான் ஒரு காய் எடுத்து பார்க்கலாமா அப்படின்ட்டு இருக்கேன்.
ம்
ஆனா காய் பழுத்துருச்சு மச்சான், காய் எடுத்துருக்கேன் பாருங்களேன்.
எடுத்துருச்சு எடுத்துருச்சு.
இந்த காய் வந்து இப்படி கருப்பு கலர்ல இந்த அரிசி தெரியுதா மச்சான்?
ஆ ஒரு மாதிரியாக பார்க்காது.
இந்த இப்படி பிளாக் கலர்ல இந்த சீடு உள்ள இருக்கிற சீடு விதை வந்து பிளாக் கலர்ல மாறினா இது பழுத்துருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் கருப்பும் கொஞ்சம் வெள்ளையும் இருந்தா கருங்காயின்னு அர்த்தம். வரகரிசி, கருங்காய், பழம் இந்த மாதிரி இருக்கும். நல்லா மஞ்சள் கலர்ல ஆகி அது வந்து நல்ல பழம். இது வந்து காய் நல்லா வந்து வரகரிசி அந்த மாதிரி. வரகரிசி வந்து வெள்ளை பாதி கருப்பு பாதியா இருக்கும். என்ன மச்சான்?
ம்.
அதானே வரகரிசி.
അതെ അതെ അതെ.
அப்படி எடுத்துக்கலாங்க. இப்படி எடுத்தா நல்லது. இந்த காயெல்லாம் கொஞ்சம் பழுத்து எடுத்தாதான் நல்லது. இது எல்லாமே காய் எடுக்கணும். எடுக்கும்போது கண்டிப்பா உங்க கூட ஷேர் பண்ணுவேன். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணுங்க, ஏலக்காய் கொடுங்க, மிளகு கொடுங்க, கொடம்புளி கொடுங்க, தேன் கொடுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, அதனால தான் நீங்க ஆர்டர் கேட்குறீங்க மறுபடியும் மறுபடியும். அதனால கண்டிப்பா அனுப்பிச்சு வைக்கிறேங்க. அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏலக்காய் எல்லாம் வாட்ஸ்அப்ல எனக்கு மெசேஜ் பண்றவங்க நான் கண்டிப்பா சொல்லிடுறேன். ஆர்டர் பண்றவங்க 1 கிலோ என்ன விலை, 1 கிலோ கொடுங்க அப்படின்லாம் கேட்பீங்க. 1 கிலோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. உங்களுக்கு 1 கிலோலாம் தேவைப்படாது. ஒரு 200 கிராம் ஏலக்காய் வந்து எப்பயுமே ஒரு 200 கிராம் 100 கிராம் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. மிளகு வந்து நீங்க 1/2 கிலோ 1 கிலோ வாங்கினாலும் பிரச்சனை இல்லை, அது உங்களுக்கு நல்லதுதான். மிளகு வந்து ஏலக்காய் வந்து ரேட் அதிகம் அப்படின்னு நினைப்பீங்க. ஏலக்காவுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் மவுசு இருக்குல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி தான் விலையும் இருக்கும். சரிங்களா?
மஞ்சுமா வீட்டுக்கு போகலாம்.
போலாம் மச்சான். கடைக்கு போகணும்ல.
டைம் ஆச்சு, இன்னும் கடைக்கு போகணும் இல்லை?
கடைக்கு போகலாம், கடைக்கு போகலாம்.
சரி சரி.
நீங்க போறீங்களா இன்னைக்கு கடைக்கு?
நான் போனோன்னா போகலாம், இல்லாட்டி இங்கே வந்து வேலை செய்யணும்.
மச்சான் நீங்க பாருங்க, இங்கனக்குள்ள ஊத்து வந்திருக்கு மச்சான். இங்க பாருங்களேன் மக்களே, இது பாருங்க, ஊத்து தண்ணி உருவாகுது அங்கனக்குள்ள. அந்தா அப்படியே ஓடுது. மச்சான் நீங்க இன்னைக்கு கடைக்கு போங்க, நான் இன்னைக்கு வீட்டுல கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு, துணி துவைக்கணும்.
ம் ம்.
வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மதியத்துக்கு மேல வர்றேன்.
சரி, அப்படி செய்யலாம்.
கரெக்டா? ம் சரிங்க மச்சான். நம்ம தென்னை மரத்துல பாருங்களேன், தேங்காய் நல்லா சூப்பரா இருக்குங்க. ஆள் தான் கிடைக்க மாட்டேங்கிறாங்க மரத்துல ஏற. யாராச்சும் வந்தா தேங்காய் போடணுங்க. நம்ம தோட்டத்துக்குள்ள வந்து அப்படியே இதெல்லாம் பார்த்து இப்படி போறப்ப ஒரு தனி சந்தோஷங்க நம்மளுக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் கடைக்கு போறப்ப ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணது வந்து நம்ம தோட்டம் தான். இப்ப பாத்தீங்களா, நான் காலையிலேயே சீக்கிரமாவே சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மேக்சிமம் வந்து தோட்டத்துக்குள்ள வந்து பார்த்துட்டு தான் போறாப்புல இருக்கு. இன்னைக்கு வந்து நான் கடைக்கு போல, இன்னைக்கு வீட்டுலதான் இருக்க போறேன். இருந்தாலும் நம்ம தோட்டத்துல வர்றப்ப நமக்கு தனி சந்தோஷமா இருக்குங்க.
மச்சான், நம்ம கொடி மிளகு கொடி இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சம் மிளகு இந்த வருஷம் கம்மியாக காய்ச்சிருக்க மாதிரி எனக்கு தோணுது.
ஆ.
நீங்கள் பார்த்தீங்களா அதை?
பார்த்துருச்சு. இந்த வருஷம் கம்மியாக காய்ச்சிருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இட டயத்தில் மழை கம்மியாக இருந்தது.
ஆ சரி சரி.
அதனால சூடு பயங்கரமாக இருந்ததுனால கம்மியாக இருக்குது.
ஆ ஆ மச்சான், இந்த மிளகு கொடி காமிச்சு கொடுக்கலாமா?
ஆ. காமிக்கலாம்.
காமிங்க. இப்போ பாருங்களேன், இந்த மிளகு கொடி வந்து நல்லா காய்ச்சிருக்கணுங்க. இப்போ கம்மியாக தான் காய்ச்சிருக்கு. சரி பரவாயில்ல, அந்தந்த வருஷத்துக்கு அந்தந்த வருமானம் நம்மளுக்கு தரும்ல, அது நம்ம வாங்கிக்கிருவோம், அவ்வளோதான். என்ன மச்சான்?
சரி சரி.
காலங்காத்தால இயற்கையை ரசிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் இந்த காட்டுக்குள்ளே வந்து இப்படி சுற்றிட்டு இருக்கோம். நல்லா இருக்குல்ல மச்சான்?
நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு.
மக்களே, இங்கே பார்த்தீங்களா, ஒரு வாழைத்தாறு அந்த காற்றுக்கு மழைக்கு அப்படியே சாஞ்சிருக்கு. மச்சான், இந்த இதை நம்ம வெட்டிட்டு போயிடுவோமா?
ம், கறி வைக்கலாம்.
ஆ, பொரியல் பண்ணிடலாம். கறி வைக்கலாம் அப்படின்னா குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு.
பொரியல் பண்ணலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்கே. சின்ன பிள்ளைகளெல்லாம் தேன் குடிக்க அப்படியே வாழை மரத்தை தவி தவி எடுப்போம். இது பாருங்க, நம்ம கைக்குள்ளேயே இருக்கு. உங்களுக்கு ஒன்று வேணுமா? தட்டா மச்சான், அப்படியே ஒடிச்சிட்டு போயிடலாமா?
ஆ, ஒடிச்சிட்டு போகலாம்.
ரெடி, 1 2 3 ஒடிச்சிட்டேன். இதை கொண்டு போய் பொரியல் பண்ணிடுவோமா?
பொரியல் பண்ணலாம்.
மதியத்துக்கு பொரியல் பண்ணி வச்சிடுறேன்.
சரி சரி.
சரி போகலாமா?
ஆ, போகலாம்.
என்னங்க மக்களே, வீடியோலாம் பார்த்து ரசிச்சிருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பாபாய்.